பரவாயில்லை, ஆனால் அதை இன்னொரு செய்ய வேண்டும் என்கிற விருப்பத்தை அவன் நிறைவேற்றினான். சாலமோன் ஆலயத்தை கட்டினான். ஆனால் அந்த ஆலயத்திற்கு தேவையான அத்தனை பணிமுட்டுகளையும் தாவீது சேகரித்து வைத்தான். அவருடைய கருப்பொருள் என்னவென்றால், அன்பானவர்களே, இன்றைக்கு நாம விரும்புவதெல்லாம் என் தேவை சந்திக்கப்படணும், என் தேவை சந்திக்கப்படணும். இல்லை அன்பானவர்களே, தேவை சந்திக்கப்படும். நீங்கள் ஜெபித்தாலும் ஜெபிக்காவிட்டாலும் தேவைகளை தேவன் சந்திக்கிறார். ஆனால் அதை விட மேலான நோக்கம் என்னவென்றால், என் எல்லைகள் பெரிதாக்கப்பட வேண்டும். அதற்கு முதல் குறிப்பு என்னவென்றால் ஸ்டெபிலிட்டி, ஒரு உறுதியான, உத்தமமான, நேர்மையான. இதை ஆண்டவர் தாவீதின் வாழ்க்கையை என்று சொல்கிறார், அவன் என்னை உத்தம இதயத்தோடு சேவித்தான். தாவீதே சொல்லுகிறார், 1 நாளாகமம் 28, நீர் என் உத்தமத்தை அறிந்திருக்கிறீர். யோசித்து பாருங்கள், இது சொல்வதற்கு தைரியம் தேவை. நீர், அதாவது அந்த உறுதி, அந்த உத்தமம், இது எதை காட்டுகிறது சொன்னால், இன்னும் ஒரு ஆழமான, இன்னும் ஒரு மேலான, இன்னும் ஒரு உன்னதமான அனுபவத்தை உங்களுக்கு கொடுப்பது மட்டுமல்ல, உங்கள் எல்லைகளை பெரிதாக்கப்படும். உங்கள் எல்லைகள் பெரிதாக்கப்பட திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், தேவனோடு இருக்கிற அந்த நெருக்கமான உறவு, தேவனோடு இருக்கிற நெருக்கமான அந்த பிணைப்பு. அது மட்டுமல்ல அன்பானவர்களே, தேவனுக்காக வாழ வேண்டும் என்கிற அந்த ஆசை, அந்த துடிப்பு. எனவேதான் பக்தர் சொன்னார், வேறொரு ஆசை இல்லை உம்மை தவிர. அதனுடைய கருத்து என்னவென்றால், தேவன் மேல் ஒரு ஆசை வரும்போது உங்கள் எல்லைகள் பெரிதாக்கப்படும். அந்த வார்த்தையை நான் திரும்ப படிக்கிறேன், நீர் என் எல்லையை பெரிதாக்கி. இது உலக பிரகாரமான நன்மைகளுக்கு மட்டுமல்ல, உலக பிரகாரமான ஆசீர்வாதம் மட்டுமல்ல, நீர் என் எல்லைகளை பெரிதாக்கும், என் கிருபைகளை, என் வரங்களை, என் வல்லமையை, என் வாழ்க்கையை, என் ஊழியத்தை பெரிதாக்கும். என் அன்பு பிள்ளையே, இந்த இப்படிப்பட்ட ஜெபத்தை தேவன் கேட்கிறார். இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன், எல்லாரும் சொல்கிற வார்த்தை, நீர் என்னை ஆசீர்வதியும். ஆண்டுடைய இரண்டாவது கேள்வி, வாய்? ஆண்டவர் கேட்பது ஏன்? ஏன் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும்? அன்பு பிள்ளைகளே, தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் உங்கள் வாழ்க்கையில அதற்குரிய அடிப்படை தன்மைகள் இருக்க வேண்டும். இந்த எல்லாரும் ஜெபிக்கிற ஜெபம், என்னை ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதியும், நல்லது. அந்த ஆசீர்வாதத்திற்கு பிறகு இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஆசீர்வதிக்கப்படுகிற வரைக்கும் அவர்கள் தேவன் நெருக்கமா இருக்கிறார்கள். ஆனால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிறகு தேவனை மறந்து போகிறார்கள். எனவேதான் ஆண்டவர் சொன்னார், என் ஜனங்களோ இரண்டு தீமைகளை செய்தார்கள், வெடிப்புள்ள தொட்டிகளை தெரிந்து கொண்டார்கள். ஒரு காலத்துல ஆண்டவரோடு வாழ்ந்தவர்கள் வசதிகள் வரும்போது இன்றைக்கு ஆண்டவரை மறந்து வாழ்கிறார்கள். எனவேதான் பக்தன் பாடினார், வசதிகள் வலைகளாய் மாறலாம், வசதியை